செங்கோட்டையன் அவர்கள் வந்து 5ஆம் தேதி நாளை மறுநாள் வந்து நான் மனந்திறந்து பேச போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி வந்து நியூஸ் சேனலாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு தான் அதிகமாக இருக்குது. எதனால் அவரை பற்றியே வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்பதற்கு இவர் எடுக்கக்கூடிய முயற்சி என்ன அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நம்ம அதை பற்றியே நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான முட்டல் மோதல் வந்து அதிகமாகி பிரச்சனைகள் பெருசாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தித்து பேசாமல் கொள்ளாமல் இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது எம்எல்ஏவாக இருக்கார். அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுடைய அலுவலகத்தில் அவர் வந்து மனம் திறந்து பேச போகிறாரு 5ஆம் தேதி. அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தும் அதுதான். தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவை ஒருங்கிணைந்தால் தான் முடியும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அப்போ அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குல்ல. அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து அவங்க வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து ஒருங்கிணைப்பு முயற்சியில் நாங்கள் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பனாகவே செய்தியாளர் சந்திப்பில் பேசிட்டாங்க. திருமதி சசிகலா அவர்களுமே வந்து அறிக்கையின் மூலம் வந்து அவங்களும் வந்து ஒருங்கிணைப்பதற்கான அந்த பணியை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவரும் வந்து 5ஆம் தேதி வந்து பேச போகிறார். இது பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்தில் செங்கோட்டையன் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்தவங்களும் மாவட்ட கழகத்தில் அந்த சார்பு அணிகளை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் கால் பண்ணி சொல்லியிருப்பார் போல், அதனால் அவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கும் போது அங்கே அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கார். ஒருங்கிணைக்கிற முயற்சியில் நம்ம வந்து ஈடுபடணும், அதற்காக நான் வந்து களத்தில் இறங்க தயாராகிட்டேன், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க. எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது. நம்ம திமுகவை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் எந்த விதத்தில் வீழ்த்த போகிறோம் அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்குள்ளே வந்து எழுது. அதனால் ஒருங்கிணைப்புக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் எங்களுடைய பங்களிப்பும் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே உள்ளே இருக்கிறவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நம்ம தேர்தலையும் சந்தித்து பார்த்தாங்க. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு அடி விழுந்திருக்கு. நம்ம வந்து அதில் கொஞ்சம் மீண்டு எழணும் அப்படின்னா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும். இப்போ நம்ம நார்மலாகவே வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து எல்லாரும் ஒன்று சேருங்கப்பா, ஒன்று சேர்ந்தால் தான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து அவங்களே சொல்கிறாங்க. அதுக்காக ஒன்றிணைக்கிற முயற்சியில் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பேசியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அதிமுகவும் அப்படித்தானே இருக்குது. இப்போ திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது. இப்போ அதிமுகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே யார் இருக்குது அதிமுகவில்? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, இந்த 4 பிரிவுகளாக வந்து அதிமுக வந்து பிரிஞ்சு கிடக்குது. அப்போ எல்லாரையும் வந்து ஒருங்கிணைக்கணும் இல்லையா? அந்த ஒருங்கிணைக்கிற முயற்சியில் செங்கோட்டையன் ஈடுபடுவதாக ஒரு தகவல், அதைத்தான் வந்து 5ஆம் தேதி அவர் வந்து பேச போகிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ செங்கோட்டையன் வந்து திடீர்னு இந்த முயற்சி எடுக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட சரியாக செங்கோட்டையன் வந்து பேசுறது கிடையாது. கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவர்களை கூப்பிட்றது கூட கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் நடந்த அந்த சுற்றுப்பயணத்தில் கூட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு எந்த விதமான அழைப்புமே விடுக்கலை. அதனாலேயே வந்து செங்கோட்டையன் வந்து ரொம்ப அதிருப்தியில் வந்து இருந்திருக்கிறாரு. ஒரு கட்சியில் ஒரு நல்லது கெட்டது வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்ல போனோம்னா அவர் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விரக்தியிலையும் வந்து செங்கோட்டையன் வந்து இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல் வந்து தோல்வியை சந்திச்சதுனால அங்கே அதிமுகவுக்குள்ளே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பூராமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒன்றுபடாமல் தேர்தலை சந்திக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒத்துமையாக இருந்தால் தான் தேர்தலை வந்து சந்திக்க முடியும். இப்போ இந்த வட மாவட்டங்களில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பலமாக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சேர்ந்து நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி யார் பக்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நினைக்கிறாங்க, இது கூட்டணி ஆட்சிக்கு யார் வந்து ஒத்து வர்றாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவுக்குள்ளே வர்றதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. தேமுதிகவுமே வந்து அதிமுகவோட கூட்டணி கிடையாது. அப்போ யாரோட கூட்டணி வச்சு அதிமுக வெற்றி பெற முடியும்? பிஜேபியோட மட்டும் நம்ம வந்து கூட்டணி வச்சு நம்ம வெற்றி பெற முடியுமா? அதிமுக முடியாத காரியம். பிஜேபி கிட்ட ஏன்னா ஒரு 10% வாக்குகள் இருக்கா, இல்லை ஒரு 12% வாக்குகள் இருக்கா, இல்லை அவங்கள நம்பி போனால் நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கு பிஜேபிக்கு வந்து அதிமுகனுடைய தயவு தான் தேவைப்படுது தவிர அதிமுகவுக்கு பிஜேபியினுடைய தயவு தேவையில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணி வந்து 18% வாக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் எடுத்திருக்கு, நம்மள்கிட்ட ஒரு 20 இருக்குது, மொத்தம் 38 ஆச்சு, யாருமே தேவையில்லை, நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு வந்து நகர்ந்து போனாலுமே ஓபிஎஸ் சசிகலா 2 பேரையும் நம்ம வந்து கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அறவே வந்து கட்சியை வந்து ஒருங்கிணைக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்கார். கூட இருக்கிற நிர்வாகிகள் பூரா என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு சீட்டை வாங்குகிறோம், தொகுதியில் போய் நிற்கிறோம், நிற்கும் போது அந்த இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விழுக வேண்டிய வாக்கு மட்டும்தானே விழுகும், மற்றபடி விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களெல்லாம் புறக்கணிச்சுட்டு நம்ம வந்து தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா அப்போ அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு இல்லையா?
இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு தொகுதியில் நின்று அவங்களுடைய செல்வாக்கை வந்து நிரூபிச்சுட்டாங்க. 33% வாக்குகள் வாங்கிட்டாங்க. அந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்க 39 தொகுதியிலும் போட்டியிருந்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய நிலைமை என்ன இருக்கும்? வெறும் 10% தான் வந்திருக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் ஏன் வந்து எதிர்த்து வந்து எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டேங்கிற அப்படின்னா, பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து வச்சுட்டோம், இனி அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. ஒருவேளை நம்ம வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவாங்களோ, இல்லை நம்ம கட்சியில் வந்து எதுவும் முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டாங்களோ, நம்ம எதிர்த்து பேசிட்டா ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருமோ அப்படிங்கிறதுனால யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் செங்கோட்டையன் வந்து மீறிட்டார். செங்கோட்டையன் வந்து 72லேருந்து கட்சியில் இருக்கிறவர், அவர் வந்து சீனியரு. அதனால் எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் வந்து மீறிட்டார். நீ என்ன செய்யுமோ செஞ்சுட்டு போ, அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 5ஆம் தேதி வந்து மனம் திறந்து பேச போகிறாரு. ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக கண்டிப்பாக இருப்பாங்க அந்த இடத்துல. ஏன்னா 3 முறை முதலமைச்சராக இருக்கிறாங்க, பல தேர்தல்களை வியூகங்களை அமைச்சிருக்கிறாங்க, கூட்டணிகளை வகுத்திருக்கிறாங்க. இதே சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலாம் வியூகம் அமைச்சு வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அந்த அனுபவம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து நிறையா இருக்குது. ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் 2026 தேர்தல் சந்திச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வந்து வெற்றி பெறும். எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு செல்வாக்கு எங்குமே வந்து கிடையாது. அந்த இரட்டை இலக்குன்னு விளக்கக்கூடிய அந்த வாக்குகள் மட்டும்தானே தவிர மற்றபடி எதுவுமே வந்து கிடையாது. இப்போ செங்கோட்டையன் வந்து எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பில் எல்லாருமே வந்து ஒரு மனசாக வந்து அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. அந்தியூர் எம்எல்ஏ பண்ணாரியை வந்து கலந்துக்கிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சத்யபாமா இங்கே வந்து இப்போ அதிமுகவில் வந்து ரொம்ப ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தவங்க. முதல் தர்ம யுத்தம் நடத்தும் போது இது சத்யபாமா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஆதரவாக இருந்தாங்க. இது திருப்பூரில் வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. சத்யபாமா அவர்களும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் சந்திக்கிறதுக்காக அவங்க அலுவலகத்துக்கு வந்து போகிறாங்க. இன்றைக்கி ஒரு ஆலோசனை கூட்டம் வேறு அங்கே வந்து நடக்குது. சத்யபாமாட்டையும் செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணையனும் அண்ணன் என்ன என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அந்த முடிவுக்கு நாங்கள்லாம் கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அம்மாவனுடைய ஆட்சி வரணும் அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணையணும். அந்த ஒருங்கிணைக்க முயற்சியில் அண்ணன் அவர்கள் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய முழு ஆதரவு எனக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. 5ஆம் தேதி நடக்க போகிற அந்த செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் கலந்துக்கிறீங்களா கேட்டதுக்கு கண்டிப்பாக வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை எப்படியாவது கட்சியை விட்டு தூக்கணுங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாரு, செங்கோட்டையனை எப்படியாவது கட்சியை விட்டு தூக்கிடணும், ஏதாவது தன் தலைமைக்கு எதிராக எதிர்த்து பேசிட்டாரு, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக வந்து செயல்படுறாரு அப்படிங்கிறது மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ செங்கோட்டையனை வந்து எப்படியாவது கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வழிகளை வந்து தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த 5ஆம் தேதி இது செங்கோட்டையன் அவர்கள் என்ன மனம் திறந்து பேசுகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து வர தகவலும் வந்து சொல்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணையணும், வெற்றி பெறணும். அதற்கு எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படணும். இதுதான் தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையக்கூடாது, 2026 சட்டசபை தேர்தலில் விழுகிற வாக்குகள் எல்லாமே நமக்காக விழுந்த வாக்குகளாக இருக்கணும், யாரையும் இணைச்சு அவங்களால நான் ஜெயிச்சேன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இருமாப்போடு அவர் களத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. செங்கோட்டையன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, கட்சியை வந்து ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். ஏன்னா 72லேருந்து கட்சியில் இருக்கிறாரு, அதிமுக இப்படி பிளவாக இருக்குது, இந்த 2026க்கு பின்னாடி இந்த கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் அதிமுகவை ஒருங்கிணைந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம தேர்தல் களத்தை சந்திக்கணும்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதற்கான முன்னெடுப்பை எடுத்துகிட்டு இருக்காரு. எது எப்படி இருந்தாலும் தான் எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்னா ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் எல்லாரும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அங்கே செங்கோட்டையன் அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்திலையும் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.